சத்குருவே சரணம். விருச்சிகம் ராசி 2019. விருச்சிகம் ராசி எப்பவுமே விடாமுயற்சி, நேர்மை, சத்தியம், உண்மை, சுறுசுறுப்பு இவைகளெல்லாம் உள்ளது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா எப்பவும் ஸ்பீடாகவே இருப்பாங்க, நல்லா சிந்திப்பாங்க, யோசனை செய்வாங்க. பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். ஏன்னா ராசி அதிபதி அவர் தான். அவர் இருக்கக்கூடிய இடம் சிறப்பான இடம். மற்ற கிரகங்களுடைய பார்வை நல்லா இருக்குது. 7.5ல் 6 முடிஞ்சு 1.5 தான் ஆரம்பிக்குது. அதனால் சனி பகவான் நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். விருச்சிகத்துக்கு கெடுதல் பண்ண மாட்டார். ஏன் இவ்வளவு ஜோதிடர்கள் எவ்வளவோ பதிவுகளை செய்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா யாரும் அவங்களுடைய ராசி நட்சத்திரத்தை சொல்ல மாட்டாங்க. நான் தாராளமாக சொல்கிறேன், நான் விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம். நான் இப்பொழுது வளமோடு நலமோடு இருக்கேன். அந்த இறைவனுடைய முருகப்பெருமான் ஆசி, வாமன் சுவாமிகள் ஆசி, என் வணக்கத்திற்கு ஒரு குருநாதர் டாக்டர் சஞ்சீவ் ராஜா சுவாமிகளோட ஆசியோடு நான் வளமோடு நலமோடு இருக்கேன். ஒருத்தர் நல்லா இருக்கேன்னு சொல்கிறதே பெரிய சந்தோஷம் இல்லையா? நானே விருச்சிக ராசி தான், ஏன் நான் நல்லா இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்களும் நல்லா இருக்க போறீங்க. இந்த வருடம் 2019 மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக வரப்போகிறது. ஏன்னா ராசிநாதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரொம்ப குரு, ராகு, கேது, சனி எல்லாமே மாரல் சப்போர்ட்ல இருக்கு. வெற்றிக்கு மேல் வெற்றி. நீங்கள் நினைத்த காரியம் நடைபெற போகிறது. எதை நினைச்சு நீங்கள் பயணம் செய்கிறீர்களோ அந்த பயணத்தின் முடிவில் வெற்றி தான் இருக்கும், தோல்விங்கிறதே கிடையாது. நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, நிறைய புகழ்கள் கிடைக்கும், கலைத்துறையில் இருக்கிற புகழ் கிடைக்கும், அரசியல்வாதிகள் வெற்றிகளை குவிப்பாங்க, பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி இட பிரச்சனை, ஏன்னா செவ்வாய் சிறப்பாக இருக்கிறதுனால இடம் பிரச்சனை சால்வ் ஆகிடும். புதிய இடங்கள் வாங்குவீங்க, நல்ல இடம், சின்ன இடத்த கொடுத்துட்டு பெரிய இடம் வாங்குவீங்க, புதிய வீடுகள் கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அதாவது செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் ரியல் எஸ்டேட் நல்லா நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, எந்த திரும்பினாலும் சந்தோஷம், குடும்பம் குதூகலமாக இருக்கும், உறவினர்கள் அன்பாக இருக்காங்க. வேற என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு? சொந்த பந்தம்லாம் நல்லா இருக்காங்க, நண்பர்கள்லாம் உங்களுக்கு நல்ல உதவிக்கரம் கொடுக்குறாங்க, தேவையான பணம் வருது, வீட்டில் சந்தோஷமாக இருக்குது, நல்லா சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க. இதை இறைவன் கொடுத்தான்னா இறைவனுடைய திருவடியை தினமும் நம்ம வணங்கிக்கிட்டே இருக்கலாம். அந்த இறைவனுக்கு நன்றின்னு தினமும் கோயிலுக்கு போங்க, தினமும் கும்பிடுங்க, முருகப்பெருமானை வணங்குங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் செல்லாதவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சிறுவாக்கத்துக்கு போங்க. ரெண்டுக்கும் ஒரே பவர் தான். அங்கே கந்தாசிரமம் இருக்குது. அங்கே என் வணக்கத்துடைய குருநாதர் சஞ்சீவராஜா சுவாமிகளுடைய கந்தாசிரமம். சுவாமிகளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
ரொம்ப ரொம்ப இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த சத்குரு தான் மிகப்பெரிய கிரியாட்டிவிட்டி. அவரை தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்க வேண்டிய காரியம்லாம் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். வெற்றிக்கு மேல் வெற்றி, தோல்விங்கிறதே கிடையாது. நீங்கள் இந்த வருடத்தின் முடிவில் மிக திருப்தியாக இந்த வருஷம் நல்லா வாழ்ந்தோம், இந்த வருஷத்தில் நல்லா சம்பாதிச்சோம், அப்பா சந்தோஷமாக இருந்தோம் அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் உங்கள்கிட்ட வரும். வேறு எந்த தோல்வியோ மன கஷ்டமோ எந்த ஒரு விஷயமும் நடக்காது. சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குவீங்க, நல்லா வாழ்வீங்க, நல்ல கல்வி, பிள்ளைகள் நல்ல கல்வி கிடைக்கும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், வெளிநாட்டு பயணம் தடங்களாக இருந்தால் கூட உள்நாட்டிலேயே வெற்றி பெறுவீங்க. அதனால் எந்த ஒரு மன உறுதியும் குறைவாகாமல் மன உறுதியை நிறைவாக வச்சு வெற்றிக்கு மேல் வெற்றி விடாமுயற்சி செய்யுங்க. இறைவன் வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமானை வணங்க. விருச்சிக ராசி முழுவதும் முருகப்பெருமான் தான் இஷ்ட தெய்வம். அதனால் அவர் வணங்குங்க. வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை அள்ளுங்க. இந்த 2019 விருச்சிக ராசிக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி, பொற்காலம்னே சொல்வேன். பொற்காலத்தை நீங்கள் அனுபவியுங்கள். என் அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம்.